வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இசையமைப்பாளர் இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர். ஒரு தமிழராக இருந்து இந்த அளவுக்கு சாதித்திருக்கிறார். ஒரு மத சிறுபான்மையினராக இருந்து இந்த அமைப்பில் சாதிக்கிறது பெரிய விஷயம். இது குறித்து நானே பல முறை பேசியிருக்கேன் ஏ.ஆர். ரஹ்மானை பற்றி ரொம்ப பெருமையாக. ஆனால் அதே சமயம் ஏ.ஆர். ரஹ்மான் எப்படியாக பல நேரங்களில் வெளிப்படுகிறார் அப்படிங்கிறப்ப, இந்த வணிகச் சூழலுக்கு ஏற்ற ஒரு 100 விழுக்காடு தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக மட்டுமே அவர் பல நேரங்களில் செயல்படுகிறார், பேசுகிறார். அதற்கு ஒரு உதாரணம் இந்த ராமாயணம் திரைப்படம். ராமாயணம் திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ கோடி அது போட்டிருக்காங்க, 4000 கோடி அந்த படத்தில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 4000 கோடி சொல்ல பிரம்மாண்டமாக ராமாயணத்தை வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வர போகுது. இந்த கவர்மெண்ட்டு தான், பாஜக கவர்மெண்ட்டு தான் ராமாயணம், மகாபாரதம், RSS வரலாறு, பேன் இண்டியாங்கிற பேரில் அவங்க முழுக்க இந்த ஒரு இந்துத்துவ கான்செப்டை தான் வைக்கிறாங்க. இப்போ இந்த ராமாயண திரைப்படத்திற்கு ஏ.ஆர். ரஹ்மான் இசை அமைக்கிறார். இதில் என்ன இருக்குன்னு கேட்டால் இதில் ஒன்றும் கிடையாது. யூதர் ஒருத்தரும் இசையமைக்கிறாரு, முஸ்லீமான ஏ.ஆர். ரஹ்மானும் இசையமைக்கிறாரு. ராமாயண படத்துக்கு நாங்கள் ஒரு மத நல்லிணக்கத்தை கொண்டு வரோம் பாருங்கள், ஒரு இஸ்லாமியரை வச்சு தான் இசையமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க, கொண்டு வராங்க. இது என்றைக்குமே அவர்கள் RSS செய்கின்ற ஒரு தந்திரம் தான். பொதுவாகவே ஏ.ஆர். ரஹ்மான் மீது ஒரு பார்வை உண்டு. ரோஜா மாதிரியான படத்துக்கு அவர் இசையமைச்சார், அது மூலம் தான் வந்தார். ரோஜா, மும்பை, உயிரே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய அதிகார வர்க்கத்தினுடைய திரைப்படம் தான். அதுக்கு தான் ஏ.ஆர். ரஹ்மான் பயன்பட்டு இருக்கிறார். ஒரு முஸ்லீமாக இருக்கனால ஒரு முஸ்லீமாக பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணக்காமிக்க பயன்படுத்தினாங்கிற ஒரு பார்வை, அரசியல் பார்வை உண்டு. நான் அதனை தாண்டியுமே இவர் மணிரத்னம், பாலச்சந்தர் போன்றவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவர். இளையராஜாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக அவர் கொண்டு வரப்பட்டாருங்கிற விமர்சனம் இருந்தபோதுமே என்னாலலாம் ஏ.ஆர். ரஹ்மானை ரசிக்க முடியும். நல்ல அற்புதமான திறன் உடையவர் ஏ.ஆர். ரஹ்மான். ஆனால் ஏ.ஆர். ரஹ்மான் இப்போ இந்த ராமாயணம் படத்தில் இசையமைப்பது குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதுதான் நமக்கு இங்கே விமர்சனமாக இருக்குது. நம்ம கண்டிப்பாக அது குறித்து பேசணும். அவர் என்ன சொல்கிறாரு? ராமாயணம் வந்து அவருடைய வார்த்தையை அப்படியே சொல்லிடுவோமா? ராமாயணம் இந்து மதம் சார்ந்தது, இது குறித்து பலர் கேள்வி எழுப்பலாம். லட்சியம் ஒழுக்கம் பற்றிய கதை அது. நல்லவர்கள் கெட்டவர்கள், அரசர் யாசகர் என யாரிடம் இருந்தும் அறிவை பெற்றாலும் அது விலை மதிப்பற்றதுதான் என தீர்க்கதரிசி ஒருவர் கூறியுள்ளார். அதற்கு வெட்கப்பட வேண்டியதில்லை. குறுகிய மனப்பான்மையிலிருந்து நாம் விடுபட வேண்டும், அப்போதுதான் பிரகாச முடியும் என்று கருத்து சொல்லியிருக்காரு. இது வந்து என்னடா அது நல்ல மத நல்லிணக்கமாக தானே ஏ.ஆர். ரஹ்மான் பேசியிருக்காரு. நான் ஒரு முஸ்லீம், ராமாயணத்தில் படத்துக்கு இசையமைக்கிறேன், அதில் வந்து ரொம்ப ஒரு பரந்துபட்டு லட்சியம் ஒழுக்கம் இதெல்லாம் சொல்லித்தர்றாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார் அல்லது பேச வைக்கப்பட்டிருக்கிறார்.
இவர் வந்து ஒரு இசைக்கலைஞர், எந்த படத்துக்கு வேணாலும் இசையமைக்கலாம். உடனே இதை நம்ம விமர்சிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம அப்படி விமர்சிக்கல. அப்படி பார்த்தா இவர் இசையமைச்ச எல்லா படங்களுமே சிறுபான்மையினரை தீவிரவாதிகளாக சித்தரித்த பல படங்களில் இவர் தான் இசையமைச்சிருக்காரு. இவரை காட்டி தான் அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அந்த மணிரத்னம் பாலச்சந்திர லாபிலாம் பார்த்தீங்களா, நாங்கள் ஒரு முஸ்லீம் இசையமைப்பாளராக்கிறோம் அப்படின்னு காமிச்சு தான் படம் முழுக்க முஸ்லீம் விரோத கருத்துக்கள், மதமாற்ற எதிர்ப்பு கருத்துக்கள், காஷ்மீர் தேசிய இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் அந்த மணிரத்னம் பாலச்சந்தர் மாதிரி ஆட்கள் இந்த ஏ ரஹ்மானுங்கிற ஒருவரை காண்பித்து காண்பித்து அவங்களுடைய லாபியை செஞ்சுக்கிட்டாங்க. ஏ ரஹ்மானுக்கு இது தெரியாமலாம் இருக்காது. நம்மளை பயன்படுத்தி அவங்க முஸ்லீம் மக்களுக்கு எதிராக பண்ணுறாங்கங்கிற விஷயம்லாம் தெரியாமலாம் ஏ ரஹ்மானுக்கு வந்து இருக்காது. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு அங்கீகாரம் கிடைக்குதுன்னு அவரும் அதை எடுத்துக்கிட்டாரு. பலர் நம்மை போன்றவர்களும் சரி எப்படியாவது ஒரு நான் பிராமின் ஒரு தமிழர் ஒருத்தர், ஒரு சிறுபான்மையினர் ஒருத்தருக்கு வாய்ப்பு அங்கீகாரம் கிடைக்குது நம்ம இது பண்ணோம். ஆனால் இப்போ இது நிலைமை எங்கே போய் முடியுதுன்னா, கடைசியில் இவங்களே ஏதோ ராமாயணத்துக்கு ஒரு மார்க்கெட் பண்ணுற மாதிரி ஒரு விளம்பர தூதர் மாதிரி ஆகுறாங்க. அதில் லட்சியமும் ஒழுக்கமும் கூறப்பட்டிருக்குங்கிறார். இவர் ஒரு முஸ்லீமாக இருந்து இன்னொரு மதத்தினுடைய இதை ஒரு பேசுறது, பாராட்டி பேசுவதை நம்ம இயல்பாக ஒரு பெருமைக்குரிய விஷயமா எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ராமாயணம்ங்கிறது எந்த மதத்துக்கானது? இந்துக்கள்னால் இந்து வன்னியரும் இந்துக்கள் தான். வன்னியர்களுக்கும் ராமாயணத்துக்கு என்ன தொடர்பு? பறையர்களுக்கும் ராமாயணத்துக்கு என்ன தொடர்பு? தமிழர்களுக்கும் ராமாயணத்துக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தமிழர்கள் மீது தொடுத்த படை, ஒரு ஆரியர்கள் தொடுத்த படையெடுப்பு தான் அப்படின்னு ஜவஹர்லால் நேருவே சொல்கிறார். ராமாயணங்கிற கான்செப்ட் வால்மீகி ராமாயணம் கான்செப்ட். வால்மீகி ராமாயணத்தில் என்ன கதை வருது? சம்புகன் என்கின்ற சூத்திரன் தவம் இருக்கிறான், அவனுக்கு அவன் தவம் இருக்கக்கூடாது, கல்வி வேண்டி தவம் இருக்கிறான், படிக்கணும்னு ஒரு சூத்திரன் ஆசைப்படுறான், உன் நாட்டில் இவ்வளோ மோசமாக நடக்குது அப்படின்னு ராமரிடம் ஒரு பிராமின் வந்து முறையிடுறார். ஒரு பார்ப்பனர் வந்து இந்த மாதிரி என் பையன் செத்து போயிட்டான், ஏன்னா இந்த நாட்டில் சூத்திரம் எல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறான், சூத்திர சம்புகன் வந்து தவம் இருக்கிறான், இந்த நாடு எப்படி விளங்கும், பாத்தியா ஒரு அந்தன் ஒரு பிராமின் பையன் செத்து போயிட்டான், என் பையன் செத்துட்டான்னு அழுகிறார். உடனே கேள்விப்பட்ட ராமன் உடனே போய் அந்த தவம் இருக்கிற சம்புகனுடைய கழுத்தை அறுக்கிறார். இதுதான் வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. இதில் என்ன லட்சியம், என்ன ஒழுக்கம் இருக்குது? பிராமணர்கள் மட்டும் படிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒழுக்கமா? பார்ப்பனர்கள் படிக்கணும், பார்ப்பனர் அல்லாத சூத்திரர்களும் பஞ்சமர்களும் படிக்கக்கூடாதுங்கிறது தான் ஒழுக்கமா? இதுதான் லட்சியமா? இது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய லட்சியம், இந்துத்துவா லட்சியம். இது ஏன் ஏ ரஹ்மான் இவ்வளவு பாராட்டுறாரு? ஒரு யூதர் இசையமைக்கிறாராம், ஒரு முஸ்லீம் இசையமைக்கிறாராம், படம் ராமாயணமா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக எடுத்து சொல்றதுக்கு தட்டையான அரசியல் பார்வை. ஆனால் ராமாயணம் என்பது தமிழர்களுக்கானதா, தமிழர்களுக்கு எதிரானதா? அதில் தமிழர்களை பற்றி என்ன சொல்லியிருக்கு? தமிழ் மன்னனான ராவணனை எப்படி காண்பித்திருக்கிறது? பிற்படுத்தப்பட்ட பார்ப்பனர் அல்லாதவர்களை எப்படி சித்தரித்திருக்கிறாங்க? அது யாருக்கான ராஜ்யம்? ராமராஜ்யம்ங்கிறது பெண்களுக்கானதா? பெண்களை சந்தேகப்பட வைப்பதா? பொண்டாட்டி எப்படி சந்தேகப்படணும்? இது எல்லாமே நீ கேள்விக்குட்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது இந்துக்களுக்கானது இல்லை.
அது இந்துக்களுக்கானது இல்லை, எல்லா இந்துக்களுக்குமானது இல்லை. வன்னியர், தேவர், நாடார், பள்ளர், பறையருக்கானது கிடையாது. அது முழுக்க ஒரு பார்ப்பனர்கள், பிராமணர்களுக்காக அவங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக எழுதப்பட்ட இதிகாசங்கள் தான் அதெல்லாம். இது ஏ ஆர் ரஹ்மானுக்கு தெரியாமலாம் இல்லை. அவர் சொல்கிறாரு, நான் ஒரு பிராமண பள்ளியில் படித்தேன் அப்படிங்கிறார். அதை வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம பேசியே ஆகணும். இப்போ ஏன் பிராமண பள்ளியில் படித்தேன்னு அவர் சொல்கிறாரு? அப்போ ராமாயணம்ங்கிறது பிராமணர்களுக்கானதுன்னு தெரியுது. இது உடையார்களுக்கோ தேவர்களுக்கோ நாடார்களுக்கோ நாய்க்கர்களுக்கானதோ கிடையாது. இந்த மாதிரி ராமாயண மகாபாரதங்கிறதே it's close to பிராமின்ஸுங்கிறது முஸ்லீமான ஏ ஆர் ரஹ்மானுக்கும் தெரியும். அவர் இந்த சமுதாயத்தில் தானே வாழ்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, தன்னை பற்றி கூடும்போது அந்த செய்தியை வந்து அவருடைய வார்த்தைகளே சொன்னால் தான் நமக்கு சரியாக வரும். அவர் என்ன சொல்கிறாரு, நான் பிராமண பள்ளியில் படித்தேன் என்று பெருமையாக இதில் கூறுகிறார். நீங்கள் பிராமண பள்ளியில் படித்ததுக்கும் ராமாயணத்தில் இசையமைப்பதுக்கும் என்ன தொடர்பு? எதுக்கு பிராமின் பள்ளி நீங்கள் அந்த இடத்துல பதிவு செய்கிறீங்க? இந்து பள்ளின்னு தானே சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறீங்க? இங்கே தான் அரசியல் இருக்குது. ஆனால் அவர் படித்த பள்ளி வந்து சென்னை பத்மா சேஷாத்ரி பள்ளி. இதை ஒரு மூத்த பத்திரிகையாளர் டிவி சோமுங்கிறவர் அந்த கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. அதில் இவர் இந்த விஷயத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஸ்கூலில் இவருக்கு பணம் கட்டணம் செலுத்த முடியலங்கிறதுக்காக ஸ்கூலை விட்டு அனுப்பி விட்டுருக்குறாங்க. பிச்சையெடு என்று பள்ளி நிர்வாகத்தினர் கூறி, அந்த இவர் பெருமையாக சொல்கிறாரே பிராமின் பள்ளியில் படித்தேன்னு, அந்த பிராமின் பள்ளி இவரை போய் பிச்சையெடு, ஃபீஸ் கட்ட வக்கில்லைன்னா எதுக்கு படிக்கிறேன்னு பிச்சையெடு அப்படின்னு பள்ளி நிர்வாகத்தினர் கூறியதை ஏ ஆர் ரஹ்மான் பல பேட்டிகளில் சொல்லி, அதை நம்மை போன்றவர்கள் பார்த்தீங்களா, தமிழரான ஏ ஆர் ரஹ்மான், ஒரு முஸ்லீமான ஏ ஆர் ரஹ்மான், ஒரு பிற்படுத்தப்பட்டவரான ஏ ஆர் ரஹ்மான், எங்கே ஏ ஆர் ரஹ்மான், நம்ம ஏ ஆர் ரஹ்மான், நம்ம தமிழ்நாட்டின் அடையாளம் ஏ ஆர் ரஹ்மான், இந்த ஏ ஆர் ரஹ்மான் கூட சாதிய கொடுமைக்கு உள்ளாயிருக்காரு, இவர் கூட ஒதுக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார். இப்படி திறமையான பலரை பள்ளிகளில் சாதி சனாதனம் பார்க்கின்றது நம்ம இவரை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவர் சம்மந்தமே இல்லாமல் நான் ஒரு பிராமண பள்ளியில் படித்தேன், ராமாயணத்திற்கு இசையமைத்திருக்கிறேன், இது ஒரு மத நல்லிணக்கம், ராமாயணம் உயர்ந்த இலக்கியம், லட்சியத்தையும் ஒழுக்கவாதத்தையும் பேசுது அப்படிங்கிறாரு. ஆனால் ராமாயணத்தில் கூறப்பட்டிருப்பது பார்ப்பனர்களை தவிர வேற யாரும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தா உங்களை அந்த ஸ்கூல்லேருந்து விரட்டி விட்டு நீ போய் பிச்சை எடு, நீ எல்லாம் படிக்காதே என்று சொன்னது சரிதானே? ராமாயணத்தின்படி பார்ப்பனர் அல்லாதோர் படிக்கக்கூடாது. பார்ப்பனர் அல்லாத படித்தா அந்த நாடு பிராமின் குழந்தை செத்து போகுது, நாட்டினுடைய ஒழுக்கம் கெட்டு போகுது. இதுதான் ராமாயணம், வால்மீகி ராமாயணம் உணர்த்துகின்ற உண்மை அதுதான். நான் பிராமின்ஸ் படிக்கக்கூடாது, நான் பிராமின்ஸ் ஆட்சி செலுத்தக்கூடாது, நான் பிராமின்ஸ் அதிகாரம் செலுத்தக்கூடாது, நான் பிராமின்ஸ் உழைக்கின்ற வர்க்கமாக மட்டும் இருக்கணும். நாலாம் வர்ணம் என்னது, இவங்களுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கணுங்கிறாங்க. அப்போ அந்த பள்ளியில் படித்ததை நீங்கள் இப்படி திடீர்னு பெருமையாக பேசுகிறீங்க. உங்களை அவமானப்படுத்தியதை, உங்களுக்கு உங்களுடைய வறுமையின் காரணமாக உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு அவமானப்படுத்தி போய் பிச்சையெடு என்று சொன்ன அந்த பள்ளிக்கூடத்தில் படித்ததை திடீர்னு எப்படி பெருமையாக மாறிச்சு? வாழ்வியல்.
ஆர்எஸ்எஸ் இன்றைக்கி மத்தியில் இருக்கக்கூடிய அதிகாரம், இந்துத்துவ அஜெண்டா, இந்துத்துவ அஜெண்டாக்குள்ளே ஒன்று முஸ்லீம்களை அடித்து விரட்டணும், இல்லைன்னா இந்துத்துவ அஜெண்டாவுக்கு ஏற்ற மாதிரி முஸ்லீம்கள் இருக்கணும். ஒரு புத்தகம் வந்தது, நம்ம பத்திரிகையாளர் குமரேசன் மொழிபெயர்த்தது, நல்ல முஸ்லீம் கெட்ட முஸ்லீம்னு. முஸ்லீம்களே நல்ல முஸ்லீமாக இருக்கலாம். எப்படின்னா ராமர், இது வந்து ராமர் பிறந்த பூமின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல முஸ்லீம் தான். இது அகண்ட பாரதம் வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்ல முஸ்லீம் தான். பாஜகவில் வேலூர் இப்ராஹிம் இருக்காங்களே அது மாதிரி. இல்லைங்க, எங்கே நாங்கள் எப்படிங்க இதை போய் நிலத்தை வணங்க முடியும், மண்ணை வணங்க முடியும், மாடை வணங்க முடியும், நாங்கள் உருவமற்ற கடவுளை தானே வணங்குறோம்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கெட்ட முஸ்லீம். இல்லைங்க, எங்கள் மார்க்க வழிபாடுபடி தான் நாங்கள் நடக்க முடியும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கெட்ட முஸ்லீம். ஸோ ஏ.ஆர். ரஹ்மான் போன்றவர்களுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி நமக்கு எதிரானதுன்னு நல்லா தெரியும். தமிழர்களுக்கு இப்போ அதே பேட்டியிலே கொஞ்ச நேரத்தில் தமிழர் என்பதால் நான் வட இந்தியாவில் ஒதுக்கப்படுகிறேன், இந்தி இண்டஸ்ட்ரியில் மதம் பார்த்து ஒதுக்குறாங்க, கடந்த 8-9 வருஷமாக இந்தி இண்டஸ்ட்ரியில் தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு. நான் அது குறித்து ஜீவா சினிமாவில் பேச போகிறேன். இப்போ அடுத்து ஜீவா சினிமாவில் அடுத்து அந்த வீடியோ தனியாக விடுறேன். ஆனால் இந்த ஜீவா டுடேல நான் இப்போ பேச வர்றது ராமாயணம். அதாவது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணும்னா, கணக்குக்கு ஒரு முஸ்லீமை ஒரு தலித்தை ஏதோ ஒரு கணக்குக்கு தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் ஜாதி பார்க்குறதுலேயே மதம் பார்க்குறதுலேயே கணக்கில் வச்சுக்குவாங்க. அப்படித்தான் ஏஆர் ரஹ்மானை இப்போ அவங்க கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க. இது ஏஆர் ரஹ்மானுக்கும் தெரியும். அதனால தான் ராமாயணம் மாதிரி ஒரு கதையில் சம்பூகனை கொன்ற ராமாயணம் மாதிரி ஒரு படத்தில் அவர் இசையமைக்கிறார். இசை கூட அமைச்சிட்டு போட்டோம். என்னங்க பொல பொல மண்ணள்ளி போடுறீங்க, இருக்கிறது ஃபுல்லாக மணிரத்னம், பாலச்சந்தர், ஆர்எஸ்எஸ் அவங்க உலகம். நார்த் இந்தியாவோ சவுத் இந்தியாவோ மேக்ஸிமம் சினிஃபீல்டுங்கிறது பிராமின் லாபிக்குள்ளே தான் இருக்குது. பிராமின்ஸ் வச்சது தான் சட்டம். பெரும்பாலான இயக்குநர்கள் அவங்க தான், தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறவங்க அவங்க தான், ப்ரொடியூசராகவும் மேக்ஸிமம் இருக்கிறாங்க. இதில் தமிழ் உணர்வு, முஸ்லீம் உணர்வு, இந்த கான்சியஸ் அந்த கான்சியஸ், சமூக நீதிலாம் பேசினா அடித்து விரட்டி விட்டுருவாங்க. நான் பொழைக்க வேணாமான்னு கேட்குறது கூட என் காதில் கேட்குது. நல்லா இருக்கட்டும், நல்லா பொழைக்கட்டும். ஆனால் நீங்கள் இவ்வளவு அரசியல் வரலாறு தெரிஞ்சவர், ஒரு பார்ப்பன பள்ளியிலிருந்து அடித்து துரத்தப்பட்ட எல்லா அனுபவம் உடையவர் நீங்களே ஒரு பட வாய்ப்புக்காக பிராமின் பள்ளியில் படித்தேன் அப்படிங்கிறத பெருமையாக பேசுவதும், பிராமின்ஸ்க்கு தான் ராமாயணங்கிற அந்த உண்மையை போட்டு உடைப்பதும், ராமாயணத்தில் நல்ல விஷயங்களும் லட்சியமும் ஒழுக்கமும் அங்கே சொல்லித்தரப்படுகிறது உண்மைக்கு மாறாக நீங்கள் சொல்வது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை ஒரு பிராமின் சொல்ல முடியாது. பிராமின் சொன்னால் அடுத்த நிமிஷம் எல்லாரும் பார்ப்பனர் பேசுகிறாங்க அப்படின்றவாங்க. ஸோ பிராமின்ஸ் உங்களை மாதிரி ஒரு முஸ்லீமை வச்சு, ஒரு தலித்தை வச்சு, ஒரு பிசியை வச்சு தான் இதை பேச வைப்பாங்க. காலகாலமாக பிராமின்ஸ் வந்து அவங்க நேரடியாக அவங்க கருத்தை பேச மாட்டாங்க. ராஜாஜிகளுக்கு மபொசி வேணும், புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களை வைத்து ஒரு முஸ்லீமை வைத்தே முஸ்லீம்களுக்கு எதிரான படத்தை எடுக்க வைப்பது, முஸ்லீமை வைத்தே ஒரு ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியை நிறைவேற்றுவது, முஸ்லீமை வைத்தே அதை பாராட்ட வைப்பது, இதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அப்போ இவங்களை அடித்து, பிராமணர்களை அடித்து தூக்கி எறிஞ்சாங்களே, போய் பிச்சை எடுனாங்களே, உங்க அந்த ஸ்கூல்ல இருந்து அடித்து வெளியேற்றுனாங்களே, இதை நீங்களே பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்களே. இன்றைக்கி பிராமின் பள்ளியில் படிச்சுன்னு பெருமையாக அவங்கள சொல்ல வைக்கிறது ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி.
அது வந்து உண்மையான ரகுமான், பாதிக்கப்பட்டது உண்மையான யதார்த்தத்தை ரகுமான். இது வந்து வேறு வழி இல்லாமல் லாபியில் சொல்ல வைக்கப்படுகிற ரகுமான். அது மட்டும் இல்லை, சாவான்னு ஒரு படம் முஸ்லீம்களுக்கு அவ்வளோ கொடூரமான படம். நானே ஜீவா சினிமாவில் 1 இயருக்கு முன்னாடியே அதை கடிஞ்சு போட்டிருந்தேன். முஸ்லீம்கள் என்றாலே கொடூரமானவங்க, ஏதோ ஒரு இந்துவோட கண்ணை பிடுங்குறாரு, முஸ்லீம்கள் என்றாலே மராத்தியர்களுக்கு எதிரானவங்க, முஸ்லீம் என்றாலே சக இந்துக்களுக்கு எதிரானவங்கன்னு ஒரு பொய்யான சித்திரத்தை சித்தரித்து அவுரங்கசீப் மராட்டிய போர் அப்படிங்கிறத மராத்தியருங்கிற தேசிய இனத்தையே முஸ்லீமுக்கு எதிராக கொண்டு போகக்கூடிய ஒரு மட்டமான அரசியலை இந்த பாஜக, இந்த ஒன்றிய அரசு பேன் இண்டியாங்கிற கான்செப்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் சாவாங்கிற படத்துக்கும் இசையமைக்கிறீங்க, அந்த படத்தில் இசையமைச்சதை பற்றியும் பெருமையாக தான் சொல்கிறீங்க, அந்த படம் ஒரு மராத்திய மன்னனுடைய படம் அதுன்னு. பாஜக நிறுவ முயல்கின்ற அனைத்து செய்திகளும் வரலாற்றுக்கு முரணானது, உண்மைக்கு புறம்பானது. திப்பு சுல்தான் 1 லட்சம் இந்துக்களை கொலை செஞ்சாருன்னு வரலாற்றுக்கு ஆதாரம் இல்லாத பொய் செய்தியை பரப்புறாங்க. அதே மாதிரி அவுரங்கசீப் சிவாஜி சண்டையை வந்து மராத்தியர் முஸ்லீம் சண்டையாக்குறாங்க. அவுரங்கசீப்பை பற்றி இல்லாத பொல்லாத இட்டு கட்டி அவர் அப்படி இந்துக்கள்னாலே கொலை செய்வார். அவுரங்கசீப் படையில் இந்துக்கள் இருந்தாங்க, ரஜபுத்தர்கள் இருந்தாங்க, மராத்திய சிவாஜி படையில் முஸ்லீம்கள் இருந்தாங்க. இதுதான் யதார்த்தம். ஆனால் நீங்கள் என்ன கட்டமைக்குது, மராத்தியர் என்றாலே முஸ்லீம்களுக்கு எதிரி, அவுரங்கசீப்புக்கு இந்துக்கள் எதிரி அப்படின்னு பொய்யான சித்திரத்தை வச்சு தப்பு தப்பாக வரலாற்று படம் எடுக்கிறாங்க. வரலாற்று படம் எடுப்பது நல்ல விஷயம், ஆனால் அது வரலாற்றுக்கு முற்றிலும் எதிரான விஷயமா பதிவு செய்கிறாங்க. அந்த மாதிரி படத்துக்கு இசையமைப்பதோடு மட்டும் இல்லாமல் அதையும் நீங்கள் பாராட்டி பேசுகிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இதில் பிரிவினவை தூண்டுற படமாக இருந்தாலும் ஒரு வீர சிவாஜியோட படம் அப்படின்னு அதையும் நீங்கள் ஆதரித்து பேச வேண்டிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. அப்போ இந்த சூழலை நம்ம புரிஞ்சுக்கணும். முஸ்லீம் எதிர்ப்பு படங்களை முஸ்லீமை வைத்தே பாராட்ட வைப்பது, அதுவும் ஏ ஆர் ரஹ்மான் போன்ற முஸ்லீம். சில முஸ்லீம் நடிகர்கள்லாம் தங்களை மதத்தை முன்னிலைப்படுத்த மாட்டாங்க, தன்னை முஸ்லீம்னு காமிச்சிக்க மாட்டாங்க. இயல்பாக இப்போ மன்சூர் அலிகான் இருக்கார், அவர் முஸ்லீம் தான். ஆனால் அவர் பெருசாக அந்த ஒரு முஸ்லீம் பழக்க வழக்கங்களோடு இருப்பது போல் காமிச்சிக்க மாட்டார். முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அரசியல் ரீதியாக முஸ்லீம் சப்போர்ட் பண்ணுவாரே ஒழிய மத நம்பிக்கையின் அடிப்படையில் தன்னை முஸ்லீம் கடவுளுங்கிற மாதிரிலாம் ரொம்ப காமிச்சிக்க மாட்டார். ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் அப்படி இல்லை. 5 வேளை தொழக்கூடியவர், எங்கு போனாலும் எல்லா புகழும் இறைவனுக்கு என்று சொல்லக்கூடியவர், தன் மகளுக்கு ஹிஜாப் போட்டு இது அவளுடைய உரிமை அப்படி என்று சொல்லக்கூடியவர். அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க ஏ ஆர் ரஹ்மானை பற்றி. ஸோ அந்த அளவுக்கு அது ஒரு உரிமை, நான் ஒன்றும் தப்பாக சொல்லல. அந்த அளவுக்கு அவர் மத நம்பிக்கையில் இதாக இருக்கிறாரு, ஏக இறைவன் ஒருவனே அப்படிங்கிற இருக்காரு. அவர் அந்த பள்ளிவாசல் இந்த தர்கா, அந்த மவுண்ட் ரோடு தர்காவா அந்த சைதாப்பட்ட தர்கா ஏதோ ஒன்றில் ரொம்ப நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு ஒவ்வொரு முறையும் அங்கே வர்றாரு. அதெல்லாம் சரிதான். அந்த அளவுக்கு இஸ்லாமியத்தோடு இஸ்லாம் பழக்க வழக்கத்தோடு தன்னை சூஃபிசத்தோடு நெருக்கமாக காண்பித்துக் கொள்கிற அன்புக்குரிய தோழர் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இந்துத்துவ RSS அஜெண்டாவுக்காக வேலை செய்யும் போது அது வேற வழி இல்லாமல் அதை புகழ்கிறார். ஆனால் வேற வழி இல்லாமல் அவர் புகழ்ந்தாலுமே அது இஸ்லாமியர்களுக்கு ஆப்பாக தான் முடியும். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான படத்தை தான் அவங்க எடுக்கிறாங்க, தமிழர்களுக்கு எதிரான படத்தை தான் எடுக்கிறாங்க. அங்கே நீங்கள் வேலை செஞ்சுட்டு நீங்கள் அவங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக அவங்களையெல்லாம் பாராட்டிட்டு அந்த தத்துவங்களையும் நீங்கள் பாராட்ட வேண்டிய நிலைக்கு போயிட்டீங்க.
அதே இன்னொரு பக்கம் முழுமையாக முஸ்லீம் வாழ்வியலையும் பேசிட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரியும் பண்ணுவது அப்படிங்கிறது ஏற்புடையதா அப்படிங்கிற கேள்வி வருது. நீங்கள் இந்த மாதிரி படங்களில் பண்ணவே கூடாது அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா அதுதான் என் தொழில், நான் என்னைய பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி படங்களுக்கு மியூசிக் அமைப்பதுடன் அந்த படத்தின் கருத்துக்களையும் சேர்த்து நீங்கள் பாராட்ட வேண்டிய நிலை, பிராமணர்கள் அப்படின்னு பாராட்ட வேண்டிய நிலை, பிராமண பள்ளியில் படித்தேன்னு சொல்லிக்கொள்ள வேண்டிய நிலை வரும்போது தான் இந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி, ஆர்எஸ்எஸ் லாபி, இது எல்லாம் சேர்த்து உங்களை இயக்குது அப்படிங்கிற சந்தேகம் வருது. சந்தேகம் இல்லை, அதுதான் உண்மை. நானே பலமுறை ஏஆர் ரஹ்மானை பாராட்டியிருக்கேன். இனிமேலும் அவருடைய திறமைக்காக நான் பாராட்டிக்கிட்டு தான் இருக்க போகிறேன். ஆனால் அப்பேற்பட்ட ஏஆர் ரஹ்மான் பல நேரங்களில் பாஜகவினுடைய மதவாத தன்மையை எதிர்த்தே பல நேரங்களில் கருத்துக்களை வெளியிட்ட ஏஆர் ரஹ்மான், நம்ம தமிழுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப அந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு ஆதரவாக பதிவு செய்த ஏஆர் ரஹ்மான் இப்படி ஆர்எஸ்எஸ் படங்களுக்கு இசையமைப்பதும் அதை ஆதரித்து பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதும் ரொம்ப ஒரு ஆபத்தான அறிகுறியாக நான் ரொம்ப வேதனையுடன் இதை பதிவு செய்கிறேன். என்னுடைய பதிவு எந்த அளவுக்கு உண்மைங்கிறது மரியாதைக்குரிய அண்ணன் ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.